சார் சார் இந்த வாரிசு அரசியலை பத்தி கொஞ்சம் பேசுங்க சார் அப்படின்னு செய்தியாளர்கள் சேகர் பாபு அவர்கள்ட்ட கேட்க,
சார், வாரிசு அரசியல் ஒரு
ஓடுனாரு பாருங்க ஓட்டம்.
அதெல்லாம் பொய்ப்பிக்கும் வகையில் செயல்படுவாரா சார்?
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட் கூட நான் பாக்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
udhayanidhi stalin துணை முதலமைச்சரா பதவி ஏற்றதற்கு எதிராக அன்பிட் என்னும் நான் அப்படின்னு உலக அளவுல ட்ரெண்டிங்கா பண்ணிட்டு இருக்காங்க தமிழக மக்கள். இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாரிசு கோட்டாவில் எந்தவித உழைப்புமே இல்லாம துணை முதலமைச்சரா பதவி ஏற்றிருக்கும் udhayanidhi stalin அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
துணை முதலமைச்சரா ஆவணுங்கிறது அவருடைய ஆசையே கிடையாது, எல்லாமே வதந்தி தான்ப்பா.
துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அப்படிங்கிறது வதந்தியா செய்தியா?
வதந்தி. அட நார பயல்களா, எந்த தொழிலும் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே.
அரசியல் குடும்பத்துல பிறந்ததுக்காகவே நான் அரசியலுக்கு வரணுமா?
அரசியல் குடும்பத்துக்கு பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
இப்படி udhayanidhi stalin உருட்ட, இவர் உருட்டுனதை விட சுத்தமான உருட்டு எது தெரியுமா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அவருடைய அப்பாவும் முதலமைச்சரும் ஆகிய ஸ்டாலின் அவர்கள் உருட்டுன உருட்டு.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
இப்படி ஒரு சாமானியர் கேள்வி கேட்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சாதாரணமா இல்லப்பா வரமாட்டாங்கப்பா அப்படின்லாம் மறுத்துட்டு போல, அவர் வந்து உறுதிமொழி எடுக்கிறாரு. எனது குடும்பத்தில் இருந்து
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி,
எனது மகனோ மருமகளோ மருமகனோ
என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும்
யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறத
அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் உறுதியா சொல்றேன் அப்படிங்கிறத உறுதிமொழியோட சொல்லிவிட்டு,
நான் சத்தியமா சத்தியமா நான் வரமாட்டேன் சார், என்ன நம்புங்க சார்.
இப்படியெல்லாம் சுத்தமான உருட்டுக்களை உருட்டிவிட்டு இன்னைக்கு வாரிசு அப்படிங்கிற கோட்டாவில் அவருடைய மகனும் அமைச்சரும் ஆகிய udhayanidhi ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாரு. இந்த துணை முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்துக்கு அவருடைய மகனை கொண்டு வர்றதுக்கு எப்படியெல்லாம் சுயநலம் இல்லாம உழைச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு காணொலியே சாட்சி.
நம்ம கம்பெனியோட அடுத்த சிஇஓவை தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. கம்பெனியோட சீனியர்ங்கிற முறையில் உங்க கருத்துக்களை நீங்க சொல்லுங்க.
நம்ம கம்பெனியோட அடுத்த சிஇஓ ஆகக்கூடிய எல்லா தகுதியும் உங்க பையனுக்கு தான் சார் இருக்குது. அவர் தான் சார் நம்ம கம்பெனியை காக்க வந்த ரட்சகர்.
சார், நாங்கள் என்னதான் இந்த கம்பெனியில் இத்தனை வருஷம் வேலை செஞ்சிருந்தாலும் உங்க பையனுக்கு இருக்கிற திறமையும் துடிப்பும் இங்க யாருக்கும் வராது சார். இந்த கம்பெனியை வழிநடத்துறதுக்கான எல்லா தகுதியும் அவருக்கு தான் சார் இருக்கு.
என்னோட வாரிசையே அடுத்த சிஇஓ ஆக்கிறதுல எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. இருந்தாலும் நீங்கள் சீனியருங்கிற முறையில் வற்புறுத்தி சொல்கிறதுனால நான் இதை ஒத்துக்கிறேன்.
புதிய சிஇஓ வாழ்க.
அவர் தான் நம்ம கம்பெனியை காக்க வந்த ரட்சகரா? என்ன உருட்டு உருட்டுற நீங்க?
ம், நீ மட்டும் என்னவாமா, நேற்று வந்த சின்ன பையன் அவனுக்கு இருக்கிற துடிப்பு திறமையே யாருக்குமே இல்லை. இது மகா உருட்டுடா டேய்.
இவர் இல்ல, நாளைக்கு இவர் பையன் வந்தாலும் நம்ம இதே தான் சொல்லணும். அப்பதான் நம்ம வண்டியை ஓட்ட முடியும்.
இப்படி வாரிசு கோட்டாவில் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலினை அவங்களுடைய கட்சிக்காரவங்க எப்படி கடுப்புல கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதையும் பாருங்க.
இந்த காலத்துல இந்த ஆளு இங்க போயிருவான், இவன் இங்க வந்துருவான் பெரிய இடத்துக்கு.
இந்த ஆளு இங்க வந்துடும்.
அதுக்கப்புறம் இவன் மையன் இங்க இருப்பான், இவன் இங்க போயிருவான், இவரு இங்க வந்துருவாரு.
நீங்க இவர் இங்க வந்துருவாரு. இவங்க யாரும் இங்க போக முடியாது.
இந்த கீழே கிடக்கிற யாருமே இந்த பாதி காலாண்டுக்கு மேல போக முடியாதுல்ல. இதுதான் திமுக ஆட்சி, திமுக கட்சி.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இத்தோட மக்கள் விடலைங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழக துணை முதலமைச்சர் ஆவறதுக்கு என்னங்க தகுதி இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு தமிழனோட கேள்வியுமா இருக்கு. அதை இன்னைக்கு இணையதளங்கள்லையும் அவங்க பிரதிபலிச்சாங்க. அதாவது உதயநிதி ஸ்டாலின் பதவி ஏற்கிறப்ப உதயநிதி என்னும் நான் அப்படின்னு பதவி ஏற்பார்ல, அந்த உதயநிதி என்னும் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு அன்பிட் என்னும் நான் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு இன்னைக்கு உலக அளவுல ட்ரெண்டிங்கா பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
இந்த ட்ரெண்டிங்ல எந்த வீடியோ தெரியுமா முதலிடத்துல இருக்கு? அது நம்ம பிடிஆர் அண்ணனோட வீடியோ. இந்த பிடிஆர் அண்ணன் இந்த வீடியோல என்ன சொல்லுவார்னா, அன்பிட் தத்திகளெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து வாரிசு அரசியலை வச்சுக்கிட்டு கட்சியை நடத்தணும்னா வேற யாராவது நல்ல திறமை உள்ளவங்க வந்து தட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னு அவர் தன்னுடைய மனசுல இருக்கிற உண்மையை பேசின காணொளி தான் அது.
அன்ஃபிட் தத்திகள்லாம் வச்சுக்கிட்டு சும்மா வாரிசுக்காக நீங்க கட்சி நடத்த பாத்தீங்கன்னா ஏதோ திறமைசாலிகள் உள்ள கட்சி உங்களை வச்சுட்டு போயிடும். So the market has some.
இப்படி பேசிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இன்னைக்கு கொஞ்சம் கூட மானம் ரோசம் இல்லாம வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு.
டேய், என்ன இல விடாது.
உலகத்திலேயே கொத்தடிமைகளுக்கான ஷார்ட்டான டெபினேஷன் என்னன்னா அது டிஎம்கே தான் அப்படிங்கிறத அண்ணன் சேகர் பாபு அண்ணன் நிரூபிச்சு காட்டியிருக்காரு.
மாண்புமிகு துணை முதல்வராக இன்றைக்கு பொறுப்பேற்க இருக்கின்ற அன்பிற்கினிய அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை அனைவரும் நன்றாக அறிவார். அன்பிற்கினிய அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை அனைவரும் நன்றாக அறிவார்கள்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இதை விட கொத்தடிமைத்தனத்துக்கு என்ன எடுத்துக்காட்டை நம்ம கொடுக்க முடியும்? அதாவது சேகர் பாபு இருக்கார்ல, அவருடைய வயது அறுபத்தி ஒன்னு. ஆனா வெறும் நாற்பத்தி ஆறு வயதே ஆன உதயநிதி ஸ்டாலினை அண்ணே அண்ணே அப்படின்னு பதவிக்காக எப்படியெல்லாம் தன்னுடைய கொத்தடிமைத்தனத்தை வெளியே காட்டுறாரு பாருங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க.
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
இதே பத்திரிகையாளர் சந்திப்புல சேகர் பாபு அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் வந்து அண்ணே அந்த இந்த வாரிசு அரசியலை பத்தி பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே தலைதறிக்க ஓடின காட்சிகளையும் காண முடிஞ்சுது.
சார், வாரிசு அரசியல் என்ற ஒரு குற்றச்சாட்டு
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே.
அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது பால்வளத்துறை அமைச்சராக இருக்கிற மனோ தங்கராஜா தூக்கி வீசி இருக்காங்க. மனோ தங்கராஜ் அவர்களுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதற்கு மக்கள் மத்தியில அவர் வந்து சரியா செயல்படலை அப்படிங்கிறதுனாலயோ இல்ல அவருடைய துறையா இருக்கிற பால்வளத்துறையில அவர் வந்து சீரும் சிறப்புமா செயல்படலை அப்படிங்கிறதுனாலயோ கிடையாதான்.
இந்த பாரு, லஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு சவுண்ட் எல்லாம் கொடுக்க கூடாது.
அவருக்கு கிடைக்கின்ற பங்குல இருந்து சரியான முறையில தலைமைக்கு கொடுக்காத காரணத்தினாலதான் மனோ தங்கராஜா தூக்கி வீசியிருக்காங்க அப்படிங்கிற தகவல்களை கூட அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க.
அதுல பாதி எனக்கு கொடுத்துரு. பஜ்ஜில இல்ல, பணத்துல.
இதே மனோ தங்கராஜ் இருக்காப்ல ரொம்ப தெனாவுட்டா இருந்தாப்ல, தெனாவுட்டா மதவெறியோட குமரி மாவட்டத்தில் செயல்பட்டு இருந்ததை காண முடிஞ்சுது. குறிப்பா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தின் போது அவர் வந்து சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கினதை எடுத்து போட்டு மூச்சு இருக்கா ரோசம் இருக்கா அப்படின்னு தன்னுடைய மதவெறிய காட்டிய மனோ தங்கராஜுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அமைச்சர் பதவி இருக்கா, உங்களுக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் சரியான கேள்விகளையும் கேட்டுட்டு வர்றாங்க. போச்சா சோழமுத்தா எல்லாம் போச்சா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு வர்றாங்க.
ஏ சோழமுத்தா போச்சா?
ஆமா, துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பதவி கொடுத்திருக்கீங்களே, அவருக்கு என்னங்க தகுதி இருக்கு, அவருக்கு என்ன திறமை இருக்கு அப்படின்னு தமிழக மக்கள் கேட்டுட்டு வர்ற இந்த வேளையில இதற்கு எப்படியாவது நம்ம முட்டு கொடுக்கணும்ப்பா அப்படின்னு திரைக்கதைகளை எழுதிட்டு வர்றாங்க திமுகவினர். நேற்று டிஆர்பி ராஜா இருக்கார்ல, அவர் ஒரு மொரட்டு முட்டா கொடுக்கறதையும் காண முடிஞ்சுது. என்ன முட்டுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஏழாம் ஆண்டுகள்ல அதுலயே அவருக்கு பெரிய ஒரு குழப்பம் இருக்கு. அந்த ஆண்டுகள்ல அவரே பார்த்தாராம், உதயநிதி ஸ்டாலின் ஜெயலலிதா அவர்கள் ஆடம்பர கல்யாணம் பண்ணார்ல, அதுக்கு எதிராக பயங்கரமா போராடினாரு அப்படிங்கிற ஒரு மொரட்டு முட்டையும் கொடுக்கிறாரு.
நான் பர்சனலாக சிறு வயது முதல்ல, அவர் கல்லூரி காலத்தின் முதல்ல அம்மையார் அவர்கள், முன்னாள் முதல்வர் அவர்கள் அந்த ஆடம்பர திருமணத்தை எப்போ ரெண்டாயிரத்தி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழு தொண்ணூற்றேழு தொண்ணூத்தாறுன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்திலேயே அந்த திருமணம் நடந்த போதே அதை கண்டித்து லயோலா க கல்லூரியில் படிக்கும் பொழுதே இப்படி தமிழகத்தில் இப்படி ஒரு ஆடம்பர திருமணம் தேவையா, தமிழக மக்கள் இந்த மாதிரி இருக்கிறார்களே, இப்படியெல்லாம் ஆப்புலன்ஸ் தேவையா என்றெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்து வீதியில் இறங்கி போராடியவர் இன்றைய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள்.
ஆமா, இது வரைக்கும் சொல்லவே இல்ல.
இப்படி முரட்டு முட்டா கொடுத்த டிஆர்பி ராஜாவுக்கு ஆதாரத்தோட கேள்விகளை மக்கள் முன்வைக்கிறாங்க. ஐயா, நீங்க உதயநிதி ஸ்டாலின் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு போராடான்னு சொல்றீங்க. ஆனா ஜெயலலிதா அவர்கள் அந்த திருமணத்தை நடத்தினதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தான். அதனால அந்த போராட்டத்தில் கலந்துகிட்டது உதயநிதி ஸ்டாலினுக்காவது தெரியுமா அப்படிங்கிற கேள்விகளை மக்கள் ஆதாரத்தோட முன் வச்சுட்டு வர்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கேவலத்திலையும் கேவலம், வெக்கக்கேடுலையும் வெக்கக்கேடான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதே உதயநிதி ஸ்டாலின் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன், ஹிந்து தர்மத்தை ஒழிப்பேன், அப்படி இப்படிலாம் அப்படி சும்மா வீராப்பா பேசிக்கிட்டு,
சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று போடாமல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று நீங்கள் இதை போட்டிருக்கிறீர்கள், இதை அழைத்திருக்கிறீர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு பெயரிட்டீர்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சிலவற்றை வந்து நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
எல்லாரும் பேசினாதாங்க சனாதனத்தை பத்தி. உதயநிதி இப்ப பேசல, இருநூறு ஆண்டுகளா நம்ம குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய தலைவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதே இந்த சனாதனத்தை ஒழிக்கத்தான், சமூக நீதியை வளர்க்கத்தான். ஆனா அதெல்லாம் விட முக்கியம், தொடர்ந்து குரல் கொடுப்போம். இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் குரல் கொடுப்போம்.
நான் திருப்பவும் சொல்றேன், நான் வந்து சனாதன கோட்பாடுகளை தான் நான் வந்து விமர்சிச்சேன். சனாதன கோட்பாடுகளை தான் நான் ஒழிக்கணும்னு சொன்னேன். அதை நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் பதவி ஏற்கிறதுக்கு அமைச்சரவை மாற்றத்திற்கு நல்ல நேரம் எப்பயா வரும் அப்படின்னு காத்திருந்து ராகுகாலம் முடிஞ்சு பதவி ஏற்றிருக்காங்க இந்த ஈவே ராமசாமியோட கோஷ்டி. உண்மையிலே இந்த தகவல்லாம் கேட்டு இந்த ஓசி சோறு வீரமணி, ஈவே ராமசாமியோட அடுத்த பிம்பம் நான் தான் சொல்ற அந்த ஓசி சோறு வீரமணி, சுபவீர பாண்டியன்லாம் உண்மையிலே இருக்காங்களா, நாங்களாம் சமூக நீதியை காப்பாத்துறோம் அப்படி இப்படின்னு பேசுற அண்டா செந்தில்லாம் இருக்காங்களா அப்படின்னு இன்னைக்கு மக்கள் அலசி ஆராய்ஞ்சிட்டு வர்றாங்க.
டேய், அவன் செத்துட்டான்டா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாழ்த்து சொல்லியிருக்காரு, அவரை போட்டு கண்ணா பின்னான்னு மக்கள் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கமலஹாசன். அவர் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்படி இப்படின்னு பயங்கரமா வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு. மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஐயா நீங்க என்ன சொன்னீங்க, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார், எதிர்காலம் வரும் என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு முன்னாடி பாடுனீங்கல்ல, எம்ஜிஆரோட பாட்டை நீங்கள் வந்து போட்டு எழுதி போட்டீங்கல்ல, இப்போ எதுக்காக நீங்கள் வாழ்த்து சொல்கிறீங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி கமல் வந்து ஒரு வீடியோ பேசினார்ல, டிவியெல்லாம் உடச்சி இந்த வாரிசு அரசியலை ஒழிச்சு தீருவேன், இந்த ஊழல்வாதிகளை நான் புடுங்கி எறிவேன் அப்படின்னு பேசினார்ல, அதெல்லாம் எடுத்து போட்டு கமலஹாசனை பங்கமாக கலாய்ச்சிட்டு வர்றாங்க.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இந்த செய்திகளை பத்தி உதயநிதி ஸ்டாலின் தமிழக துணை முதலமைச்சர் ஆனதுனால தமிழக மக்களுக்கு என்ன பயன், தமிழகத்துக்கு என்ன பயன், உங்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்ச வரிகளில் கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.